வணக்கம். நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில அமைதியா இருக்கணும் தானே ஆசைப்படுறோம். ஆனா அது ஏன் ஒரு சில சமயம் மட்டும் கிடைக்குது, மத்த நேரத்துல எட்டவே முடியாத தூரத்துல இருக்கு? ஒரு ரொம்ப பழமையான ஆன்மீக உரை இந்த அமைதியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வழிய காட்டுது. வாங்க, அத பத்தி தான் இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
எப்பவாவது உங்களுக்கு தோணிருக்கா, ஏன் நம்ம வாழ்க்கை இப்படி ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்குன்னு? ஒரு நிமிஷம் அப்பப்பா செம்ம ஹாப்பியா இருக்கும், அடுத்த நிமிஷமே எல்லாம் போச்சுன்னு சோகமாயிடுறோம். வெற்றி, தோல்வி, சந்தோஷம், துக்கம், இந்த ஊஞ்சல் ஆட்டத்திலிருந்து வெளியே வர முடியாதா? நம்மளோட இந்த தேடலுக்கு இந்த கேள்விதான் முதல் படி.
சரி, இந்த கேள்விக்கு பதில் எங்க இருக்குன்னு தேடும்போது ஆன்மீக பாதையில போறவங்க நம்ம கவனத்தை ஒரு விஷயத்துக்கு திருப்புறாங்க. அதுதான் ஆன்மா இல்லைன்னா ஆத்மா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆட்டம் எல்லாத்துக்கும் மூல காரணம் ஒண்ணு இருக்கு, அத புரிஞ்சுகிட்டா போதும்னு சொல்றாங்க.
இப்ப பாருங்க, சாஸ்திரங்கள் ரொம்ப தெளிவா நம்ம உடலையும் மனசையும் உள்ள இருக்கிற அந்த ஆத்மாவையும் பிரிச்சு காட்டுது. நம்ம உடம்பு அது மாறிட்டே இருக்கும். நம்ம மனசு அதுவும் ஒரு நொடிக்கு நொடி மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு பிடிச்சது நாளைக்கு பிடிக்காது. ஆனா ஆன்மா அப்படி இல்லையா, அது எப்பவுமே மாறாதது, அதுக்கு அழிவே கிடையாதுன்னு சொல்லப்படுது.
சரி, எல்லாம் ஓகே. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. நாம தெரிஞ்சுக்க வேண்டியதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த ஆன்மாவ நம்ம கண்ணால பார்க்க முடியாதா, காதால கேட்க முடியாதா, அட நம்ம மனசால யோசிச்சு கூட பார்க்க முடியாதா? அப்படின்னா அப்புறம் எப்படிதான் இதை தெரிஞ்சுக்கிறது? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா?
இந்த கேள்விக்கு பழைய நூல்கள் சொல்ற பதில் ஒரு விடுகதை மாதிரி தான் இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, ஆன்மாவை வச்சுதான் ஆன்மாவை தெரிஞ்சுக்க முடியும்னு. இது எப்படி இருக்குன்னா, ஒரு கும்முருட்டு ரோம்ல லைட் சுவிட்ச் எங்க இருக்குன்னு தேடுறோம். அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு, முதல்ல லைட்ட போடு, அப்ப சுவிட்ச் தெரியும்னு. அதே கதை தான் இதுவும்.
நிஜமாவே நம்மால உணரவும் முடியல, அத பத்தி யோசிக்கவும் முடியலன்னா அப்புறம் எப்படித்தான் அதை தெரிஞ்சுக்கிறது? இந்த மர்மந்தான் நம்ம இந்த உலகத்தையே எப்படி பாக்குறோம், எப்படி உணர்றோங்கிற விஷயத்த இன்னும் ஆழமா ஆராய வைக்குது.
வாங்க, இந்த புதிரை விடுவிக்க நாம ஒரு படி பின்னாடி போவோம். முதல்ல நாம இந்த உலகத்தை எப்படி பாக்குறோம், எப்படி உணர்றோம்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அங்கதான் விஷயமே அடங்கியிருக்கு.
இப்ப யோசிச்சு பாருங்க, வெளியில ஒரு மரம் இருக்கு. ஆனா நாம உண்மையில அந்த மரத்தை பாக்குறோமா? இல்ல. நம்ம கண்ணுல இருக்கிற விழித்திரையில அந்த மரத்தோட ஒரு பிம்பம் விழுது, ஒரு ரிஃப்ளெக்ஷன். நாம பாக்குறது அந்த ரிஃப்ளெக்ஷனை மட்டும்தான். அதாவது நம்ம வெளி உலகத்தை நேரடியா அனுபவிக்கிறதே கிடையாது. எல்லாமே நமக்குள்ள நடக்கிற ஒரு ப்ராசஸ் தான்.
சரி, நம்மளோட எல்லா அனுபவமும், பாக்குறது, கேக்குறது, உணர்றது எல்லாமே நமக்குள்ளதான் நடக்குதுன்னா ஒரு கேள்வி வருது. இந்த அறியிற தன்மை, இந்த கான்ஷியஸ்னஸ், நான் இருக்கேன், நான் பாக்குறேன்னு சொல்றோமே, அந்த உணர்வு எங்கிருந்து வருது? அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்கணும்.
ஆன்மீக நூல்கள் இந்த அடிப்படை உணர்வை பிரக்ஞ அப்படின்னு சொல்லுது. இது ஒரு ஒளி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ஒளி நம்ம கண்ணுங்கிற கருவி வழியா வெளிப்படும்போது பார்வையா மாறுது, காது வழியா வரும்போது ஒளியா மாறுது. இந்த பிரக்ஞ தான் நம்மளோட உயிர்நாடி. இதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு, நம்மளோட ஆன்மான்னு சொல்லப்படுது.
ஆனா ஒரு சின்ன சிக்கல். இந்த தூய்மையான அனுபவம் இருக்கு இல்லையா, அதுக்கு மேல நம்ம மனசு மாயைன்னு ஒரு ஃபில்டரை போட்டு மூடிடுது. நம்ம கண்ணுல ஒரு கலர் கண்ணாடி போட்டா எல்லாம் அந்த கலர்ல தெரியற மாதிரி இந்த மாயைங்கிற ஃபில்டர் எல்லாத்தையும் மாத்தி காட்டிடுது.
இப்ப பாருங்க, ஒரு சின்ன குழந்தைய எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு விருப்பு வெறுப்புன்னு எதுவும் கிடையாது. எதையும் அப்படியே ஏத்துக்கும். அதுதான் தூய அனுபவம். ஆனா இந்த மாயங்கிற ஃபில்டர் வந்ததும் என்ன ஆகுது? இது நல்லது, இது கெட்டது, இது எனக்கு பிடிச்சிருக்கு, இது பிடிக்கலன்னு நாம தீர்ப்பு சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அமைதியா ஓடிட்டு இருந்த வாழ்க்கை ஒரு போராட்டமா மாறிடுது.
அப்ப இதுலேந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட கஷ்டத்துக்கு காரணம் வெளியிலேந்து வர்ற சம்பவங்களோ இல்ல உணர்ச்சிகளோ கிடையாது. அந்த உணர்ச்சிகளோட நாம மனசுக்குள்ள போடுற சண்டை தான். அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
அப்படின்னா இதுக்கு என்னதான் தீர்வு? நம்ம மனசுக்குள்ள நடக்கிற இந்த சண்டையில ஜெயிக்கணுமா? இல்ல. அந்த நூல்கள் சொல்ற தீர்வு ரொம்பவே ஆச்சரியமானது. அந்த சண்டையில ஜெயிக்க முயற்சி பண்ணாதீங்க, சண்டையையே நிறுத்திடுங்கன்னு சொல்லுது. அதாவது நமக்குள்ள சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் அதோட போராடாம அதை அப்படியே ஏத்துக்கிறது தான் உண்மையான அமைதிக்கு வழியா.
இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நம்மளோட உள் உலகத்துல, அதாவது நம்ம மனசுக்குள்ள வர்ற உணர்ச்சிகளை சரி பண்ண முயற்சி பண்ணாதீங்க. அத வர விடுங்க, போக விடுங்க. ஆனா நம்மளோட முழு சக்தியையும் கவனத்தையும் வெளி உலகத்துல நம்ம செய்ய வேண்டிய செயல்கள்ல காட்டுங்க. உள்ளுக்குள்ள ஒரு சாட்சி மாதிரி இருந்து ஏத்துக்கோங்க. வெளியில ஒரு வீரன மாதிரி செயல்படுங்க. இதுதான் அந்த வழி.
இது சொல்றதுக்கு ஈஸி, ஆனா செய்யறது கஷ்டம்னு தோணுதா? சரி, இந்த கருத்தை ரொம்ப அழகா புரிய வைக்கிற ஒரு சூப்பரான ஜென் கதை இருக்கு. ஒரு மல்யுத்த வீரனை பத்தின கதை.
ஒரு மல்யுத்த வீரன் இருந்தான். அவனோட பிரச்சனை என்னன்னா, ஒரு போட்டியில ஜெயிச்சிட்டானா ஆணவத்துல தலைகால் புரியாது. அதே இது தோத்துட்டானா அவமானத்துல குனிஞ்ச தலைய நிமிர்த்தவே மாட்டான். இந்த சந்தோஷம் துக்கங்கிற உணர்ச்சி அலைகள்ல சிக்கி அவன் நிம்மதியே போச்சு. ஒரு கட்டத்துல இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு ஒரு ஜென் குரு கிட்ட உதவி கேட்டு போறான். அந்த ஜென் குரு ரொம்ப விசித்திரமான ஒரு அறிவுரை சொல்றாரு. அவர் அந்த வீரனை கூட்டிட்டு போய் அங்கே இருந்த ஒரு கழுதைய கவனிக்க சொல்றாரு. அந்த கழுதை என்ன பண்ணுச்சு தெரியுமா? துவைக்க வேண்டிய அழுக்கு துணி மூட்டையும் ஒரே மாதிரி சுமந்துச்சு, துவைச்ச மடிச்ச சுத்தமான துணி மூட்டையும் அதே மாதிரி சுமந்துச்சு. அழுக்கு மூட்டைக்காக அது அவமானப்படல, சுத்தமான மூட்டைக்காக அது பெருமையும் படல. இத கொஞ்ச நேரம் பார்க்க வச்சுட்டு அந்த குரு சொன்னாரு, உன்னோட உள் உலகத்துல நீ இந்த கழுதைய போல இரு அப்படின்னு.
என்ன ஒரு ஆழமான வார்த்தை பாருங்க. இதோட அர்த்தம் என்ன? அந்த கழுத தம்மேல இருக்கிற சுமைய நல்லது கெட்டதுன்னு எடை போடல. அதுக்கு கொடுக்கப்பட்ட வேலைய அது செஞ்சுச்சு, அவ்வளவுதான். அதே மாதிரி தான் நமக்குள்ள வர்ற உணர்ச்சிகளையும் நாம பார்க்கணும். வெற்றிங்கிற பெருமையும் தோல்வின்ற அவமானத்தையும் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் எது வந்தாலும் மனசால அதுக்கு லேபிள் ஒட்டாம ஒரு சுமைய சுமக்கிற மாதிரி அதை அப்படியே அனுமதிச்சுட்டு நம்ம வேலைய நாம பார்க்கணும்.
அப்போ கடைசியா நாம நம்மளையே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். ஒருவேளை அமைதிங்கிறது நாம தேடி ஓடி பிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையோ? அது ஏற்கனவே நம்மளோட இயல்பாவே இருந்து நாம தான் நம்மளோட விருப்பு வெறுப்புகள் போராட்டங்கள் மூலியமா அதை அனுபவிக்க விடாம நமக்கு நாமே தடையா இருக்கோமோ? யோசிச்சு பாருங்க.